அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரு சூப்பரான விஷயம் தான் சொல்ல போறேன். அடுத்த மாசம் இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரூப் ஃபோருக்கான நோட்டிபிகேஷன் வெளி வரப்போகுது. அப்படின்னா அதாவது அன்னையில இருந்து அப்ளிகேஷன் போடலாம். அஃபிஷியலா எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னும் தெரிஞ்சுக்கலாம். சூப்பரு. எக்ஸாம் எப்போ அப்படின்னு கேட்டா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, இது போன வருஷம் பதினோராம் மாசமே ஆண்டு அட்டவணையில சொல்லிட்டாங்களே, இப்ப என்ன இதுக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதுல நேத்து டிஎன்பிசியோட தலைவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஆண்டு அட்டவணை வெளியிட்டுள்ள, அதுல என்னென்ன எக்ஸாம் நடக்கும், என்னென்னைக்கு நடக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தோம் இல்லையா, அது எல்லாமே ப்ராப்பரா நடக்கும், அதனால படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பரு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த குரூப் ஃபோர் மாதிரி வேற எந்த குரூப் ஃபோருமே இருக்காது. ஏன்னா Syllabus பேட்டர்ன் மாத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்லயும் Syllabus பேட்டர்ன் மாத்திட்டாங்க. ஒவ்வொரு தலைப்புக்கும் எவ்வளோ கொஷின் கேட்போன்ற கொஷின் பேட்டர்ன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவதுங்க தெளிவா சொல்றேன் கவனிங்களேன். நீங்க வந்து இப்போ குரூப் ஃபோர் எழுத போறீங்கன்னு வச்சுங்களேன், நூத்தி எழுபதுல இருந்து நூத்தி எண்பது கொஷின் போட்டா கன்ஃபார்மா வேலைங்க. புரியுதுங்களா? நூத்தி எழுபதுல இருந்து நூத்தி எண்பது கொஷின் போட்டா கன்ஃபார்மா வேலை. நம்ம நூத்தி எண்பதுனே ஃபிக்ஸ் பண்ணிப்போம். நீங்க நூத்தி எண்பது கொஷின் போடுங்க, வேலை கிடைக்கல என்ன கேளுங்க. அப்போ உங்களுக்கு இருபது கொஷின் தெரியலனா கூட பரவாயில்ல. கரெக்டா? கரெக்ட். இப்போ இந்த இருபது கொஷின் நீங்களே செலக்ட் பண்ணி படிக்காம விட்டுடலாம். அந்த மாதிரி ஒரு பேட்டர்னை வெளியிட்டு இருக்காங்க. அட உண்மையாவா சொல்றீங்க? அட உண்மைதாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ஓகே, நல்ல விஷயம். தெரியாதவங்க பார்த்துங்க, நான் தெளிவா சொல்றேன். அதாவது இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஜிகேன்னு எடுத்துக்கிட்டா, ஜென்ரல் ஸ்டடீஸ்ன்னு எடுத்துக்கிட்டா எழுபத்தஞ்சு கேள்வி, மேக்ஸில் இருபத்தஞ்சு கேள்வி, தமிழில் நூறு கேள்வி. இதான் எக்ஸாம் பேட்டர்ன். கரெக்டா? இதில் இப்போ ஜென்ரல் சயின்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா எத்தனை கேள்விகள் கேட்பாங்கன்னு கேட்டால் நம்மளால சொல்லவே முடியாதுங்க. பத்து கேள்வியும் கேட்பாங்க, பதினஞ்சு கேள்வியும் கேட்பாங்க. கரெக்டா? இப்போ ஜியாகிரபின்னு எடுத்துக்கிட்டா அதுலேயும் சில எக்ஸாம்பிள் அஞ்சு கேள்வி கேட்பாங்க, சில எக்ஸாம்பிள் எட்டு கேள்வி கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் நிலைப்பாடாக சொல்ல முடியாது. கரெக்டா? அப்போ நம்ம ஜென்ரல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எல்லாத்தையும் படிச்சுட்டு போகணும் பதினஞ்சு கேள்விக்காக. ஏன்னா அந்த பதினஞ்சு கேள்வி விட்டோன்னு வச்சுங்களேன், வேலை கிடைக்காதுன்றதுக்காக நிறைய படிச்சுட்டு போவோம். கரெக்டா? கரெக்ட். ஆனால் இந்த முறை அது முற்றிலும் மாற்றிருக்காங்க. எப்படின்னா, இப்போ ஜென்ரல் சயின்ஸா வெறும் அஞ்சு கேள்வி தான் கேட்போம்பா. அப்புறம் வந்து ஜியாகிரபி புவியியலா வெறும் அஞ்சு கேள்வி தான். ஹிஸ்ட்ரியும் ஐஎன்சியும் சேர்த்து பத்து கேள்வி தான் கேட்போம், பாலிட்டியா பதினஞ்சு கேள்வி தான் கேட்போம், எக்கனாமிக்ஸையும் தமிழ்நாடுக்கு ரிலேட்டடா இருந்துச்சு இல்லையா அதை சேர்த்து இருபது கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி யூனிட் எயிட்னு ஒன்று இருந்துச்சு இல்லை, அதை வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸ்ல வச்சு இருபது கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு எழுபத்தஞ்சு கேள்விக்கு அவங்களே லிஸ்ட் பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன், எனக்கு சயின்ஸ் சுட்டு போட்டால் கூட வராது சார் அப்படின்றவங்க நீங்கள் சயின்ஸ் படிக்கவே வேணாம், ஏன்னா அதில் வெறும் அஞ்சு கேள்வி தான் கேட்க போறாங்க, மற்றதெல்லாம் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்றவங்க சயின்ஸ் நீங்கள் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இல்லை எனக்கு ஜியாகிரபி சுத்தமாக வராது, நான் சயின்ஸ்லாம் சூப்பராக படிப்பேன்னா ஜியாகிரபி விட்டுடலாம், ஏன்னா வெறும் அஞ்சு கொஷின். தெளிவாக புரியுதுங்களா? அப்புறம் இங்கே பாருங்க, இப்போ ஹிஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டா மேபி ஹிஸ்ட்ரியில நம்ம தெளிவாக இதில் பார்த்தோன்னா ஐஎன்சியும் ஹிஸ்ட்ரியும் சேர்த்து பத்து கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளா கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா ஹிஸ்ட்ரியில் ஒரு அஞ்சு கேள்வி, ஐஎன்சியில் ஒரு அஞ்சு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ஐஎன்சி சுத்தமாக வராதுன்னா அதை விட்டுட்டு ஹிஸ்ட்ரி மட்டும் படிச்சுட்டு போனால் கூட பத்தில் அஞ்சு கொஸ்டின் வந்துடும். அஞ்சு கொஸ்டின் உங்களுக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, ஏன்னா நமக்கு தேவை நூற்றி எண்பது கேள்விகள். நூற்றி எண்பது கேள்விக்கு நீங்கள் செலக்ட் பண்ணி படிச்சுட்டு போகலாம் அப்படின்னு தான் சொல்கிறேன். கரெக்டாக தெளிவாக புரியுதுங்களா பேட்டர்னு? அதே மாதிரி மேக்ஸுக்கு வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. மேக்ஸ் எப்படின்னா இதுக்கு முன்னாடி ரீசனிங்கும் ஆப்டிடியூடும் ஒன்றா வச்சு எதில் எவ்வளோ கொஷின் கேட்பாங்கன்னே சொல்ல முடியாது அப்படி இருந்துச்சு. இப்போ ஆப்டிடியூட்ல பதினஞ்சு கேள்வி, ரீசனிங்ல பத்து கேள்விகள் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஆப்டிடியூடு பதினஞ்சு கேள்வி முழுமையா வாங்கலாம், புக்கை படிச்சாவே போதும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ரீசனிங் ஆப்டிடியூடு மொத்தம் ஒன்னா இருபத்தஞ்சு கேள்வி கேட்கும் போது புத்தகத்தை தாண்டியும் கேட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்னா, இப்போ டைம் அண்ட் ஒர்க்குன்னு எடுத்துக்கிட்டு வச்சுங்க, அதே மாதிரி பர்சன்டேஜ்னு எடுத்துங்க, இதெல்லாம் புக்கில் தாண்டி கூட வெளியே போகும். ஆனால் இந்த முறை என்ன ஆகும், அது புக்கை தாண்டி போகாது. ஏன்னா ஆப்டிடியூட்ல பதினஞ்சு ரீசனிங்ல பத்துன்னும் போது ரீசனிங்ல அவ்வளோவா புத்தகத்துல கிடையாது. அப்போ ரீசனிங் புக்கை தாண்டி தான் போகும். புக்கை தாண்டி ஒரு பத்து கொஸ்டின் போகுதுன்னா பதினஞ்சு கேள்வி புக்கில் தான் இருக்கும். அப்போ இதுவும் நமக்கு எளிமைப்படுத்திருக்காங்க. புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்தது அடுத்தது தமிழ் தாங்க. இதுக்கு முன்னாடி சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் சிறப்பு தமிழ், அந்த தமிழ், புது புக்கு, பழைய புக்கு, லைன் பை லைனா இப்படி படிச்சிருந்தவங்க இனிமே அப்படி படிக்க வேணாம். இலக்கணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இப்போ யூனிட் ஒன்னு இலக்கணத்துல இருபத்தஞ்சு கேள்வி, யூனிட் டூ சொல்லகராதி பதினஞ்சு கேள்வி, யூனிட் த்ரீ எழுதும் திறன் பதினஞ்சு கேள்வி, யூனிட் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா கலை சொற்கள், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் புக் பேக்ல இருக்கும், அதை மட்டும் படிச்சாவே போதும், பத்து கேள்வி. அதுக்கப்புறம் ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அந்த பேராகிராஃப் ரிலேட்டடா அஞ்சு கேள்வி கேட்பாங்க, அஞ்சு கேள்வி பத்து கேள்வின்னு. ஸோ அதில் ஒரு பதினஞ்சு கேள்விகள் கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க. யூனிட் சிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பிறமொழி சொற்களுக்கு நேராக தமிழ் சொல் கண்டறிதல் ஒரு அஞ்சு கேள்வி கேட்பேன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா இங்க பாருங்க, யூனிட் செவன்ல தான் இதுக்கு முன்னாடி நம்ம Syllabus இருந்துச்சுல்ல புது தமிழுக்கு மூணு பகுதியா பிரிச்சு நூறு கேள்விகள் கேட்டிருந்தாங்களே, அதுல கடைசி ரெண்டு பகுதியில் இருக்கிற சிலபஸை சுருக்கி இதில் ஒரு பதினஞ்சு கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இலக்கியத்தையும் தமிழ் அறிஞர்கள் தமிழ் தொண்டுன்னு சொல்லி பதினஞ்சு கேள்விகள் கேட்போம்னு சொல்றாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி நீங்க படிச்ச சிலபஸுக்கு பதினஞ்சு கேள்வி தான் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீதி எல்லாம் ப்ராக்டிஸ் தாங்க. எந்த அளவுக்கு நீங்க ப்ராக்டிஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களால மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். தமிழை ரொம்ப ரொம்ப எளிமைப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, இங்கிலீஷ் ஜென்ரல் ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கு இல்லையா, அதுக்கு ஈக்குவலாக இதையும் வச்சுருக்கோம். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவோம், இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கிறவங்களுக்கு, ஜென்ரல் தமிழ் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து கஷ்டமாக கேட்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த பிளான் பண்ணி ரெண்டும் ஈக்குவல் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். பட் கொஷின் வரும்போது தான் தெரியும் அது எப்படி இருக்குன்னு. இருந்தாலும் இவ்வளோ பேட்டர்ன் மாற்றந்தால உங்களுக்கும் புதுசு தான், இதுக்கு முன்னாடி படித்தவங்களுக்கும் புதுசு தான், எல்லாருக்குமே புதுசுன்னும் போது இந்த குரூப் ஃபோர் ஒரு ஸ்பெஷல் குரூப் ஃபோர் உங்களுக்காகவே, உங்கள் லைஃப்பை மாற்றத்துக்காகவே இந்த சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் ரொம்ப எளிமையாக வேலைக்கு போயிடலாம். அவ்வளோதாங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு நூறு நூற்றி இருபது நாள் தான் இருக்குதுன்னு வச்சுங்களேன். நூற்றி இருபது நாள் நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா ரஸ்க் சாப்பிட்லாம்ப்பா. ரைட்டு, இதுக்கு சிலபஸ் பேட்டர்ன் நான் கீழவே கொடுத்துருக்கேன். இதுக்கு பார்த்துருக்கும் ஓகே, பிரச்சனை இல்லை. பார்க்காதவங்க இதை பார்த்துங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணால் இங்கே நம்மளுடைய பேஜில் வரும். இதில் டீட்டெயிலாக குரூப் ஒர்க்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொன்ன தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோட நோக்கம் எக்ஸாம் அவங்க சொன்ன பிரகாரம் நடக்கும், தயாராக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் தயாராக இருங்க அப்படின்றத நானும் சொல்லியிருக்கேன். கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.